ஹலோ அட்டி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், என்னடா இவன் அட்டின்னு புதுசாக ஏதாவது வார்த்தை சொல்கிறானே அப்படின்னு நினச்சேன்னா, நீங்கள் போய் ஏ டு டி சேனலில் பார்த்தீங்கன்னா ஹலோ சோல்ஜர்ஸ் அப்படிம்பாங்க. அதே வந்து ஜெய்மணி விளாக்ஸ் அதில் போயின்னா ஹலோ கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் சரி நம்ம சேனலுக்கு எதாவது உருவாக்கணும்னு சொல்லிட்டு அட்டி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். சரி இந்த வீடியோ எதுக்குடா போடுறேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வச்சிருக்க மீன் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கவர் பண்ணி போட போகிறோம். என்னென்ன மீன்லாம் வச்சுருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி காய்ஸ், உங்களுக்கு வந்து தெரியும் நம்ம மான்ஸ்டர் டேங்க் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மான்ஸ்டர் டேங்க்லேருந்து ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் மான்ஸ்டர் டேங்க் எடுத்துக்கிருக்கேன். சரி இவன் வச்சுருக்கிறதெல்லாம் அப்படியே என்னத்தான் வச்சுருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கப்பீஸு மௌலி அதை வச்சே நம்ம வந்து சேனலை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். சரி அதை வச்சே ஓட்டுவோம் இது வரைக்கும் சொல்லிட்டு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி குப்பையாக இருக்குது, இதெல்லாம் போடாமல் வச்சுக்கணும். கைஸ் பார்த்தீங்கன்னாலே தெரியும் மீன்லாம் வேற லெவலாக ஓடிக்கிருக்காங்க. ஜாலியாக சுற்றிக்கிட்டே அப்படியே ஓடிக்கிருக்கானுவோ மீன்லாம். மீன் வந்து கொஞ்சம் குறைஞ்சாப்புல இருக்குது. ஏன்னா அந்த ரெண்டு மாலி பயில நிற்கிறாங்க, அவங்க எண்டுக்கிட்டு மீனெல்லாம் போட்டு தள்ளியிருக்காங்க. அவங்கள இதுலேருந்து தூக்கணும் நம்ம முதல்ல. இதுலேருந்து தூக்குனாதான் அவங்கள சரியாகும். இதில் வந்து மாலி கப்பி ரெண்டும் கலந்து நிற்கிறாங்க. இவங்களை வந்து சுத்தம் பண்ணுற வீடியோவும் போடுறேன். சரி கைஸ், நம்ம வந்து வச்சிருக்கிறதுலே இவன் தான் மான்ஸ்டர் டேங்கு. மான்ஸ்டர் டேங்கில் மீன் அவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். எல்லா மீனும் செத்துட்டாங்க. பாதி வேற நம்ம பிரித்து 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 போட்டோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து பாதி பேர் நம்ம இதில் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஒன்றும் இந்த டேங்கை சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இதில் மூணு மாதம் நாலு மாதத்துக்கிட்ட ஃபிஷ்ஷு அப்படியே இருக்குது, சாவாமல் இருக்குது. என்ன கண்டிஷனில் இருப்பாங்கலாம் தெரில. சரி நம்ம வந்து சும்மா விட்டோம் பார்த்தீங்களா, சும்மா இதில் மீனை விட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாட்டி விட்டு வச்சுருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா மீன் இந்த இருங்க, இதை அள்ளிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஒரு அஞ்சாறு மீன் தான் விட்டுருப்போம். இப்போ வந்து இதில் வந்து நிறையா மீன் நிற்கிறாங்க. ஆ சரி இதை போட்டுருவோம். இதான் நம்ம இம்போர்ட்டட் கப்பிக்காண்டி செஞ்சு வச்ச டேங்கு கவுந்து கிடக்கு. இது எங்கடா வச்சுருக்கேன்னு கேட்டேன்னா வாங்க காட்டுறேன். நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் இம்போர்ட்டட் கப்பி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இம்போர்ட்டட் கப்பி அப்படியே எனக்கு பின்னாடி தான் இருக்குது. அப்படியே ஒரு யூட்டன் அடிங்க. ஐஸ் இந்த பாருங்க கைஸ். ஏய் ஒரு அதிர்ச்சியான நியூஸ் கைஸ். ஏன்னா இதில் ரெண்டு பேரை விட்டு வச்சிருந்தோம் நம்ம. இப்போ இதுக்குள்ளே வந்திருக்கான் என்ன. ஏய் கைஸ் இந்தா பாருங்க, ஓட்டை இருக்கு. சரி மண்டை மேலே உள்ள கொண்டே மறந்துட்டாங்கிற மாதிரி ஓட்டை ஒன்று இருக்கு, அதை மறந்துட்டு வச்சிருக்கோம். ஒரு ஜெட் பிளாக்கு தான் நிற்கிது, ஒன்று செத்துருச்சுன்னு சொல்லியிருந்தோம். இது ரெட்டு தம்போயர், அது வந்து ஒரு ஜோடி இருக்கு. அவன் வந்து இதுக்குள்ளே வந்து நிற்கிறான் கைஸ். சரி இவனை வந்து பிரித்து போட்டலான்னு பார்த்தா இவன் வந்து கிராஸ் ப்ரீடாக தான் ஆகும்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே வந்து நிற்கிறான். அந்த ஓட்டான் பாருங்க, ஓட்டான் பாருங்க, இங்கிட்டு வந்து நிற்கிறான் பாருங்க அந்த ஓட்டைக்குள்ளே வந்து. இவங்க ரெண்டு பேரையும் திருத்த முடியாது. சரி இவங்களை வந்து நம்ம மாடியில் வச்சிருவோம். இங்கே இருந்தால் ஏதாவது பிரச்சனை ஆயிரும். ஏன்னா இவங்க தான் இருக்கிறதுலையே நம்ம இதில் காஸ்ட்லி மீன்.
அதாவது இவங்க தான் நம்மக்கிட்ட இருக்கிறதே கிளா காஸ்ட்லி மீன். இவங்க ஒரு ஜோடி வந்து நூற்றி இருபது ரூபா வந்தாங்க. அதை வாங்கி நம்ம போட்டிருப்போம், அதையும் பார்த்துருப்பிய. சரி கைஸ், இவங்கெல்லாம் அவனை ஒன்றும் இற போடல. சரி வீடியோ எடுக்கும்போது இற போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். வாங்க இறைய போட்டுருவோம். இறையும் காணா. இந்த இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அவங்க வந்த பேக்கிங். இந்த நம்ம கொஞ்சம் சொல்லியிருந்தோம் பத்தியலா, அவங்க வந்த பேக்கிங். இந்த இந்த இருக்காங்க மாதிரி இந்த பயலு வந்த பேக்கிங் தான் அது. கைஸ், நம்ம வந்து இறைய எடுத்தாச்சு. இறைய இதுக்குள்ளே போட போகிறோம். ஆப்டிமம் ஃபுட்டு தான் வச்சுருக்கேன். ஆப்டிமம் ஃபுட்டை தான் இவங்களுக்கு போட போகிறோம். கைஸ், இவங்களுக்கு வந்து நம்ம இவங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறைய போட்டோம்னா அவங்க ஜாலியாக தும்மாங்க. பாருங்க வந்துட்டாங்க பாருங்க, வந்துட்டாங்க பாருங்க. சோத்துக்கு அடிச்சுக்கிட்டு வராங்க. சோறுனா போதும், சோறுனா சட்டிதுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயிலும் வந்து குமிஞ்சு கிடப்பாங்க. இவங்க அப்படியே இருக்கட்டும். அப்படியே வந்து நம்மளோட இந்த ரெண்டு டேங்க் இருக்கு பற்றியெல்லாம், அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இறை போடணும். இதில் வந்து என்ன மீன் இருக்குன்னு இப்போ பாருங்க. நான் இறை போட்ட சீருக்கு வந்து நிற்பாங்க, வந்து மேலே வந்து நிற்பாங்க. காட்டுறேன் பாருங்க. இப்பயே பாதி பேர் மேலே வந்து நிற்கிறாங்க. இப்பயே பாதி பேர் மேலே வந்து நிற்கிறாங்க. இந்தா பாருங்க, இறை போட்டேனா, இறை போட்ட சீருக்கு அவ்வளோ பேர் வந்து நிற்பாங்க. இதில் வந்து இதுலேயும் மாலி கப்பீஸ் ரெண்டும் கலந்து தான் நிற்கிது. அப்படியே இதில் பார்த்தேன்னா கப்பீஸ் மட்டும் கொஞ்சம் நிற்கிது. இவனை கொஞ்சம் கொஞ்சம் இறைய போட்டுவிட்டா அவன் தும்மா. நம்ம வந்து இம்போர்ட்டட் கப்பிக்கும் கொடுக்கணும், இல்லைன்னா அவன் கோச்சிக்குவான் பையன். அவனுக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏ காய்ஸ், எல்லாம் மூணு மூணு பேரும் ஒன்றா வந்து நிற்கிறாங்க பாருங்க. இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, மூணு பேரும் ஒன்றா தான் சுற்றுறாங்க. சரி இவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வைக்கிறேன். இவங்களை எடுத்து மேலே வைக்கணும். இவங்க வந்து இருக்கட்டும். ஸோ காய்ஸ், இவங்க வந்து மான்ஸ்டர் டேங்கு. நம்ம நம்ம வந்து நம்ம வந்து கோய் ஃபிஷ் வளர்க்கலான் இருக்கோம். அதுக்கு வந்து ஒரு செட்டப் இருக்குது, அதை தான் நம்ம ரெடி பண்ணுவோம். அது வந்து இந்த வீடியோ பண்ணல, அடுத்த வீடியோவில் நான் பண்ணி அப்படியே புதுசாக போடுறேன். அந்த செட்டப் அப்படியே வாங்க காட்டுறேன். இந்த இருக்கு பாருங்க கைஸ், இதுதான் அந்த செட்டப்பு. இது வந்து இதில் தான் நம்ம கோய் அண்டு சார்க் ஃபிஷ் வளர்க்க போகிறோம். அதுக்காண்டி இதில் கிடக்கு. ஆனால் இதில் பூச்சோட்டெல்லாம் நிறையா கிடக்கு கைஸ். அதனால தான் இதை எடுக்காமல் வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ இதில் உள்ள தேங்காய் மூட்டையை மட்டும் எடுத்து வெளியே போட்டுற வேண்டியதான். அதுவுமே பார்த்து தான் எடுக்கணும். பார்த்தேனாலே உள்ளக்கு நிறையா பேர் இருப்பாங்க. இப்போ இவனை எடுக்க முடியாது, இவனை வந்து அடுத்த வீடியோலாம் எடுக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து கோய் ஃபிஷ்ஷு அண்டு சார்க் ரெண்டையும் விட்டு இதில் வந்து டாப் ஃபில்ட்ரு செட் பண்ண போகிறோம். அதே உங்களுக்கு காட்டுறேன். சரி கைஸ், அந்த இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு தான் நம்ம செட் பண்ணணும். இதில் வந்து கோய் அண்டு சார்க் ஃபிஷ் ரெண்டு இதுவும் செட் பண்ணி டாப் ஃபில்ட்ரு செட் பண்ண போகிறோம்.
நம்ம வந்து அது டாப் ஃபில்டர் ஆர்டர் போட்டிருந்தோம், இரநூத்தம்பது ரூபா கிட்ட வந்துச்சு. அதுக்கான பொருட்கள்லாம் நம்ம வந்து செட் பண்ணி போடுவோம். அதில் வந்து நம்ம கோய் அண்டு ஷார்க் ஃபிஷ் தான் வளர்க்க போகிறோம். சரி, அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. கமெண்ட்ல என்ன ஃபிஷ் வளர்க்கலான்னு சொல்லுங்கள். அதுக்குன்னு மான்ஸ்டர் ஃபிஷ்லாம் நம்மளால வளர்க்க முடியாது. சும்மா சின்ன சின்ன ஃபிஷ்ஷாக இப்போ வளர்க்குறோம். நம்ம வந்து அதில் வந்து கோய் அண்டு ஷார்க் ஃபிஷ் வளர்க்க போகிறோம். அதை மட்டும் வளர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வேற லெவலாக இருந்துச்சு. கைஸ் காக்கா விழுந்துச்சு கைஸ்,
அமுகு டுமுகு அமால் டுமால்.
போச்சு கைஸ். அம்மு குடும்பம் கம்மால் டுமால் தான்
அமுகு டுமுகு அமால் டுமால்.
போச்சு கைஸ், போச்சு கைஸ், போச்சு கைஸ்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.